அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் 65, சொல்வன்மை, குறள் எண் 645. சொல்லுக சொல்லைப் பிறிது ஓர் சொல், அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. சொல்லுக சொல்லைப் பிறிது ஓர் சொல், அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. தாம் சொல்ல நினைக்கும் சொல்லை வெல்லக்கூடிய வேறு சொல் இல்லாத அளவுக்கு அறிந்து திறமையாகச் சொல்ல வேண்டும். தாம் சொல்ல நினைக்கும் சொல்லை வெல்லக்கூடிய வேறு சொல் இல்லாத அளவுக்கு அறிந்து திறமையாகச் சொல்ல வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.